மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி பங்கேற்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் தொடர்பாக செங்கற்பட்டு மாவட்ட பாமகவினர் ஆலோசனை நடத்தினர். மறைமலை நகரில் செங்கற்பட்டு மத்திய மாவட்ட செயலாளர் காயார் ஏழுமலை தலைமையில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் வரும் 23ஆம் தேதி மதுராந்தகத்தில் பிரதமர் மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்கள் பங்கேற்க உள்ள பொதுக்கூட்டம் குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மறைமலை நகர செயலாளர் தணிகாச்சலம் குணாளன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த கூட்டத்தின் சிறப்பு அழைப்பாளராக பாமக தலைமை நிலைய செயலாளர் செல்வகுமார் மற்றும் ஜெயராமன், ஈகை தயாளன் ஆகியோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர். மேலும் செங்கற்பட்டு மத்திய மாவட்ட தலைவர் கணேசன் மூர்த்தி, மாநில துணைத் தலைவர் PVK Vasu, மாநில இளைஞரணி செயலாளர் காரணை ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதேபோன்று மதுராந்தகம் தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டம் தொடர்பாக கடலூர் தெற்கு மாவட்ட பாமக நிர்வாகிகள் புவனகிரியில் ஆலோசனை நடத்தினர். மாவட்ட செயலாளர் செல்வ மகேஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆலோசனை கூட்டத்தில் புவனகிரி, காட்டுமன்னார்கோவில், சிதம்பரம் ஆகிய தொகுதிகளைச் சேர்ந்த பாமக நிர்வாகிகள் பங்கேற்றனர். மதுராந்தகம் தேசிய ஜனநாயக கூட்டணி அறிமுக கூட்டத்தில் பெருந்திரளாக பங்கேற்பது என அப்போது முடிவெடுக்கப்பட்டது. மேலும் கடலூர் தெற்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட 3 தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்வது என்றும் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.